அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலி பதினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இடையில் யுத்தம் தீவிரமாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் இன்றைய நாளிலும் கிஸ்புல்லாக்கள் மிக பெரும் தாக்குதலை இஸ்ரேலை நோக்கி நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலின் உடைய முக்கியமான நிலையங்கள், இராணுவ நிலைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் அமெரிக்கா சார்ந்தவர்கள் முதல் தடவையாக காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்து கவுதிகளினுடைய தலைவர் மிக முக்கியமான அறிவிப்பை இன்றைய நாளிலே வெளியிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான இனப்படுகொலையில் நாற்பது பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் எழுபத்தி ஏழு பேர் வரை காயமடைந்திருப்பதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. அக்டோபர் ஏழு முதல் இன்று வரை இஸ்ரேல் நடத்திய பாலஸ்தீனர்கள் மீதான தாக்குதலில் ஏறக்குறைய நாற்பதாயிரம் பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதுடன் தொண்ணூறாயிரம் பேர் வரை உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தூதுவர் ஆலயம் என்று ஒரு மிக முக்கியமான அதிர்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தூதுவர் ஆலயம் யுஎன்ஆர் டபிள்யூனுடைய தலைமையகத்தின் மீது இஸ்ரேலிய படைகள் மிகப்பெரிய தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை வெளியாக்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக ஹமாஸினுடைய ஆயுத தளபாடங்களும் ஹமாஸினுடைய இராணுவ தளபாடங்களும் அங்கே இருப்பதாக தெரிவித்து ஒரு பொய்யான செய்திகளை தெரிவித்து யுஎன்ஆர் டபிள்யூஏ காசாவில் செயற்பட முடியாத அளவுக்கு அங்கு பீரங்கிகள், ட்ரோன்களை கொண்டு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவம் நடத்தி கொண்டிருப்பதாக யுஎன்ஆர் டபிள்யூஏ கவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கடந்த இருநூற்றி எழுபது நாட்களுக்குள், அதாவது அக்டோபர் ஏழின் பின்னர் இதுவரை தன்னார்வ தொண்டர்களாக காசாவில் இருக்கக்கூடிய மக்களினுடைய உணவு, குடிநீர் மற்றும் மருத்துவ தேவைகளுக்காக பணியாற்றி கொண்டிருந்த இருநூறு யுஎன்ஆர் டபிள்யூ ஊழியர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. குறைந்தபட்சம் நூற்றி தொண்ணூற்றி ஆறு யுஎன்ஆர்டி தொழிலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என ஆணையத்தினுடைய ஜெனரல் பிலிப் வஸ்னி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக யுஎன்ஆர் டபிள்யூயை தவிர்ந்த ஏனைய சர்வதேச ரெட் கிராஸ், ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், பாலஸ்தீன மக்களுக்காக சென்ற மருத்துவ தொண்டு பணியாளர்கள் ஏறக்குறைய அஞ்சூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அதிர்ச்சிகரமான செய்தியை யுஎன்ஆர் டபிள்யூ வெளியிட்டிருப்பதுடன் உலகில் எந்த ஒரு யுத்தத்திலுமே எந்த அளவுக்கு தன்னார்வ தொண்டர்களும் தொண்டு பணியாளர்களும் கொல்லப்பட்டதில்லை என்பதையும் அவர்கள் ஞாபகப்படுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து எகிப்தில் குறிப்பாக பல்வேறுபட்ட பகுதிகளில் இருந்தும் காசாவுக்கு கொண்டு செல்வதற்காக வந்திருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான உதவி லாரிகள் ராஃபா கிராசிங் வழியே இஸ்ரேல் அனுமதி மறுத்திருப்பதால் எகிப்தினுடைய பகுதியில் தங்கியிருப்பதாகவும் உணவு, தண்ணீர் மற்றும் மருந்துகள் உட்பட நூற்றுக்கணக்கான ட்ரக்குகள் எகிப்திய சாலையில் தரித்து நிற்கும் சூழ்நிலையில் இரண்டரை மாதங்களை கடந்து ஏறக்குறைய எழுபத்தி ஐந்து நாட்களாக இஸ்ரேலின் உடைய அனுமதி கிடைக்காத காரணத்தினால் அதில் கொண்டு வரப்பட்ட உணவுப் பொருட்கள், குழந்தைகளுக்கான பால்மா, பல மருந்து பொருட்கள் காலாவதியாகி பழுதடைந்து விட்டிருப்பதாக அந்த ட்ரக்கினுடைய ஓட்டுநர்கள் கவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். அங்கே யுத்தத்தில் சிக்கி பசியோடு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வழங்கக்கூடிய பால்மாவை கூட இஸ்ரேல் அனுமதிக்காத காரணத்தினால் அந்த பால்மா பழுதடைந்து டன் கணக்கான பால்மா எகிப்திய எல்லையில் வீணாகி கிடக்கின்றது என்ற ஒரு செய்தியை ஒரு லாரி டிரைவர் கவலையுடன் தெரிவித்திருக்கின்றார். குழந்தைகளை கூட பட்டினி போட்டு பால் மாப்பொருட்களை வழங்காமல் கொல்லக்கூடிய ஒரு கொடூரமான ஒரு பாசிச அரசாகத்தான் இஸ்ரேலிய அரசும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் அங்கே செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் இந்த நடவடிக்கைகளூடாக தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ராஃபாவில் அல்கசாம் படைப்பிரிவு நடத்திய ஸ்னைப்பர் தாக்குதலில் அறுநூற்றி ஓராவது பொறியியல் பட்டாலியனின் இஸ்ரேலிய நிறுவன தளபதி ஜலா இப்ராஹிம் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தின் மிக முக்கியமான படைப்பிரிவான அறுநூற்றி ஏழாவது பொறியியல் பட்டாலியனினுடைய தளபதி கொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை இஸ்ரேலிய இராணுவ அமைச்சகமும் இன்றைய நாளில் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அடுத்து ஹமாஸினுடைய ஆயுத பிரிவான அல்கசாமினுடைய செய்தி தொடர்பாளர் அபு ஒபைதா என்று ஒரு மிக முக்கியமான வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக காசா பகுதியில் இஸ்ரேலிய நடவடிக்கைகள் குறிப்பாக பொதுமக்களை கொல்வதிலும் பாலஸ்தீன நிலங்களை அத்துமீறி வந்து அழித்து ஒழிப்பதிலும் பாலஸ்தீன வீடுகளை தரைமட்டமாக்குவதிலுமே அவர்கள் குறியாக இருக்கின்றார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய போராளிகளை, அது அல்கசாமாக இருக்கலாம், அல்குட்ஸாக இருக்கலாம், முஜாஹிதீன்கள், அல் அக்ஷா படையினே, எந்த ஒரு போராளி இயக்கத்தினரையும் அவர்களினால் அவர்களுடைய பலத்தை குறைக்க முடியவில்லை. முன்பை விட அனைத்து போராளி இயக்கங்களும் அதிக அளவிலான பலத்துடன் தற்போது இருக்கின்றார்கள். மக்களினுடைய ஆதரவும் அதிகரித்திருக்கின்றது. அவர்கள் நேரடியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை கொல்வதை, தாக்குவதை, டேங்கிகளை எரிப்பதை வீடியோ பதிவு மூலம் இந்த உலகத்துக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலிய துருப்புக்களோ பயந்து காசாவின் இடிந்த வீடுகளுக்கு பின்னாலும் கவச வாகனங்களுக்கு பின்னாலும் திருடர்களைப் போல ஒளிந்து கொண்டு இருக்கின்றார்கள் என அவர் தெரிவித்திருப்பதுடன் அபு ஒபைதா அக்டோபர் ஏழாம் தேதிய அல்-அக்ஸா வெள்ளம் தாக்குதல் ஒரு வெறும் வெடிப்பு சம்பவம் மட்டுமே எனவும் இஸ்ரேலுக்கு இன்னும் பல மிக கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேல் சந்திக்க வேண்டியிருக்கும் என்ற செய்தியையும் அபு ஒய்தா வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து ஹிஸ்புல்லா இன்றைய நாளில் ஒரு மிகப்பெரிய தாக்குதல், நேற்றைய தினத்திலும் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இன்றைய தினத்திலும் கோலான் கைட்ஸ் கோலான் குன்று பகுதிகள் மீது ஆளில்லா விமானங்கள், கதுஜுக்சா ராக்கெட்டுகள் மற்றும் வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகளை கொண்டு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய உளவு தளமும் இஸ்ரேலிய ராடார் தளமும் முற்று முழுதாக அழிக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலின் மிக உயர்ந்த ஐடிஎஃப் தளத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட முதலாவது தாக்குதல் என இவர்கள் இதை குறிப்பிட்டிருப்பதுடன், குறிப்பாக மலை உச்சியில் இருந்திருக்கக்கூடிய இந்த ரேடார் நிலையம் இஸ்ரேலுக்கு கிஸ்புல்லாவினுடைய நடமாட்டங்களை, லெபனானில் நடைபெறக்கூடிய நடவடிக்கைகளை, லெபனானில் இருந்து வரக்கூடிய தாக்குதலை கண்காணிப்பதற்குரிய மிகப்பெரிய ராடார் நிலையமாகவும் உளவு மையமாகவும் செயற்பட்டு வந்த நிலையில் ராடார் உளவு மையங்கள் கிஸ்புல்லாவினுடைய தாக்குதலில் அழிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை கிஸ்புல்லா வெளியிட்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினத்திலே தான் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் கெலண்ட் அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டார். காசாவில் போர் நிறுத்தம் ஒன்று ஏற்பட்டாலும் கூட ஹமாசுடன் பேச்சுவார்த்தை குறித்து ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அங்கு யுத்தம் முடிவுக்கு வந்தாலும் கூட லெபனான் எல்லையில் நாங்கள் நிச்சயமாக ஒரு போரை ஆரம்பிக்காமல் விடமாட்டோம். கிஸ்புல்லாக்கள் மீது மிக கடுமையான தாக்குதலை நடத்துவோம். கிஸ்புல்லாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்துவதற்கு எங்களுடைய இஸ்ரேலிய படைகள் தயாராகிவிட்டன என்றெல்லாம் வீராவசமான ஒரு உரையை வடக்கு இஸ்ரேலுக்கு சென்று ஆற்றிவிட்டு வந்தார். அவர் உரையாற்றிவிட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் அவர் வருவதற்குள் ஹிஸ்புல்லா ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி ரேடார் நிலையங்களையும் உளவு மையங்களையும் தகர்த்தெறிந்து இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். கெர்மோன் மலையில் இருக்கக்கூடிய கெர்மோன் மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவ காவலரனையும் தாங்கள் குறிவைத்திருப்பதான செய்தியை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கிஸ்புல்லாவினுடைய தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய மெர்காவா டேங்கி ஒன்று அளிக்கப்பட்டதாகவும் எட்டு இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் காயப்படுத்தப்பட்டார்கள் என்ற செய்தியும் அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து கிஸ்புல்லாவினுடைய ஏவுகணை தாக்குதலில் முதல் முறையாக அமெரிக்க இராணுவ ஒப்பந்ததாரர் ஒருவர் படுகாயமடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இன்றைய தினம் கிஸ்புல்லாவால் நடத்தப்பட்ட தளத்தில் பல அமெரிக்க இராணுவ அதிகாரிகள் இருந்ததாகவும் இஸ்ரேலிய சேனல்கள் தெரிவித்திருப்பதுடன், குறிப்பாக நான்கு அமெரிக்காவினுடைய இராணுவ அதிகாரிகள் காயமடைந்திருக்கின்றார்கள். அதில் ஒருவர் படுகாயமடைந்து அவருடைய நிலைமை மிகவும் மோசமாக இருக்கின்றது என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுவரையான காலப்பகுதியில் இஸ்ரேலுக்கு தாங்கள் இராணுவ சாதனங்களையும் வெடிமருந்துகளையும் இராணுவ ஆலோசனைகளையும் தான் வழங்கி கொண்டிருந்தோம். எங்களுடைய இராணுவத்தினர் நேரடியாக ஒருபோதும் காசாவிலோ லெபனானிலோ இஸ்ரேலுக்கு உதவி செய்ய மாட்டார்கள், இஸ்ரேல் இராணுவத்திற்காக போரிட மாட்டார்கள் என்றெல்லாம் வெள்ளை மாளிகையும் ஜோ பைடனும் பல தடவை தெரிவித்த நிலையில் அமெரிக்காவினுடைய குட்டு அம்பலத்துக்கு வந்திருக்கின்றது. ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் அமெரிக்காவின் இராணுவ பொறியியலாளர் ஒருவர் காயமடைந்திருக்கின்றார். பல அமெரிக்காவினுடைய இராணுவ அதிகாரிகள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி அமெரிக்கா வடக்கு இஸ்ரேலுக்குள்ளும் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக அங்கு நிலை கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அடுத்து கவுதிகளினுடைய தலைவர் அப்துல் மாலிக் சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேல் அமெரிக்காவுடன் இணைந்து செல்லக்கூடிய அல்லது இணைந்து செயலாற்றக்கூடிய அரபுலக நாடுகளுக்கு மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அமெரிக்கா மற்றும் பிரிட்டனுடன் நீங்கள் யாரும் கூட்டு சேர வேண்டாம். எங்களுடைய பாலஸ்தீன சகோதர சகோதரிகளை படுகொலை செய்யும் இஸ்ரேலுக்கு முழுமையான ஆதரவை வழங்கி கொண்டிருப்பது அமெரிக்கா என்ற இனப்படுகொலை நாடு. எனவே அமெரிக்காவினுடைய கூட்டணியில் நீங்கள் சேர்ந்தால் அல்லது இஸ்ரேலினுடைய கூட்டணியில் சேர்ந்தால் நீங்கள் மிக கடுமையான பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என கவுதிகளினுடைய தலைவர் அல் மாலிக் தெரிவித்திருப்பதுடன், ஏமனின் மேம்பட்ட இராணுவ தரங்களை பற்றி அவர் குறிப்பிடுகையில் மேற்கு நாடுகளின் அதி தொழில்நுட்பம் மிக்க நவீனத்துவம் மிக்க யுஎஸ்னுடைய எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன்கள் தொடர்ச்சியாக கவுதிகளால் வீழ்த்தப்படுவதை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய சக்தி மிக்க ட்ரோன்களையே சுட்டு வீழ்த்தும் வல்லமை கவுதிகளுக்கு இருக்கின்றது என்பதை பல தடவை நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம். எனவே அரபுலக நாடுகள் இஸ்ரேலை விட்டும் அமெரிக்காவை விட்டும் சற்று தள்ளி இருங்கள் என்ற ஒரு செய்தியை அல் மாலிக் அவர்கள் விடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இதுவரை செங்கடலில் தாக்குதலை மேற்கொண்டு வரக்கூடிய நாங்கள் தேவை ஏற்பட்டால் இஸ்ரேலுக்கு நேரடியான தாக்குதலையும் மேற்கொள்ள தயங்க மாட்டோம் என்ற ஒரு எச்சரிக்கையும் அல் மாலிக்கினால் விடப்பட்டிருக்கின்றது. அடுத்து இன்றைய நாளில் இஸ்ரேலிலிருந்து வெளியாகக்கூடிய காட்ஸ் பத்திரிகை ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய இராணுவ தளபதி நேற்று டெல்லவிவில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு இராணுவ நிகழ்வில் ஹமாஸை தோற்கடிக்க இன்னமும் குறைந்தது ஐந்து ஆண்டுகளாவது இஸ்ரேலுக்கு தேவைப்படும் என்ற ஒரு அதிரடி அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். ஏற்கனவே காசாவில் தாக்குதலில் வெற்றி பெற்றுவிட்டோம். ராஃபா மீதான தாக்குதல் இரண்டல்ல மூன்று மாதங்களில் முடிவடைந்தால் ஹமாஸை முற்றாக துடைத்து அழித்து விடுவோம் என இஸ்ரேலிய அரசும் நெதன்யாகுவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் பொய்யான தகவல்களை தொடர்ச்சியாக இஸ்ரேலிய மக்கள் மத்தியில் பரப்பி வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய முன்னாள் தளபதி வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் ஹமாஸுடனான போரில் இஸ்ரேல் பெரிய வெற்றிகளையோ முன்னேற்றத்தையோ காண முடியவில்லை என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. இன்னும் ஐந்து ஆண்டுகளாவது ஹமாஸை அழிக்க தேவைப்படும் என்று அவர்கள் கூறுவதன் கருத்து ஹமாஸை இப்போது அழிப்பது தோற்கடிப்பது சாத்தியமற்ற விடயம் என்பதை இஸ்ரேலிய இராணுவத்தினரே தெரிவித்திருக்கின்றார்கள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து கைதிகளின் விடுதலை கோரி மீண்டும் இன்றைய தினமும் டெல் அவிவ் மற்றும் பல்வேறுபட்ட நகரங்களில் போராட்டங்கள் இடைபெற்றிருக்கும் சூழ்நிலையில் காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் இஸ்ரேலிய பாராளுமன்றம் நெசட்டுக்குள் நுழைய முற்பட்ட போது அவர்கள் பலவந்தமாக இஸ்ரேலிய இராணுவத்தினராலும் போலீசாராலும் குண்டு கட்டாக தூக்கி வெளியே வீசப்பட்டார்கள்.
அவர்கள் அகற்றப்பட்டார்கள். அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடவடிக்கை இஸ்ரேல் போலீசார் மேற்கொண்டிருந்தார்கள் என்ற செய்தியையும் கண்டனத்தையும் இஸ்ரேலிய பணைய கைதிகளின் விடுதலைக்காக போராடி வரக்கூடிய மக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய எதிர்க்கட்சி தலைவரும் தங்களுடைய உறவினர்களை தேடி பணைய கைதிகளை விடுதலை செய்யுமாறு போராடும் மக்கள் மீது அரசு இரும்பு கரம் கொண்டு போலீஸ் இராணுவத்தை பயன்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் ஜாபிர் லாபிட் அவர்களும் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவை இன்றைய நாளில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.